ஓம் கணேசாய நமக. பணி வளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். ஆகஸ்ட் மாதம் ஆனந்த வாழ்வு தருவதாக மிதுன ராசிக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கின்றது. மிதுன ராசியில் பிறந்த நீங்கள் பொதுவாக இயற்கை அழகிலே மனதை பறிகொடுக்கக்கூடியவர்கள். சிந்தனை வட்டத்திற்குள் இயற்கையை முன்னிட்டு உங்களுடைய சிந்தனை ஓட்டங்கள் ஓடும். பொதுவாக எப்பயுமே இயற்கைக்கு மாறாக செயல்படக்கூடாது என்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்கும். அதே சமயத்தில் சபல புத்தியும் உங்களுக்கு இருக்கும். இயற்கையை மனதை இயற்கை அழகுல மனசை பறி கொடுத்துருவீங்க. அப்படிப்பட்டதாக அமையும். பச்சை பசேர்னு இருக்குது இயற்கை, அதில் மனசை ரொம்ப பறி கொடுப்பீங்க. இந்த மலை முகடுகள், அதில் உள்ள தோட்டம், துறவுகள், பூஞ்செடிகள், இதில் எல்லாம் இந்த மிதுன ராசியிலே பிறந்தவங்க மனசை ரொம்ப ஈர்க்கும். அது உங்களுடைய ராசியின் நிறமே பச்சை தான். இந்த மிதுனத்திற்கு அப்படி ஒரு குணம், அதான் இயற்கையை ஒத்து வாழக்கூடிய ஒரு குணம். பழமையை எப்போதும் வரவேற்பீர்கள், அதுக்காக புதுமையை விட்டுவிட மாட்டீர்கள். புதுமையையும் சேர்த்து வரவேற்கக்கூடிய ரெண்டு குணமும் உங்களுக்கு உண்டு. அந்த மாதிரி அமைந்த ராசி தான் மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாசத்துல ரொம்ப சிறப்பு வாய்ந்த பலன்களாக காணப்படுகின்றது. வாழ்க்கையில முன்னேற்றம் என்பது தேடிக்கொண்டே இருக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. நாம் ஓடிக்கொண்டே இருக்கிறோம், நாம் தேடிக்கொண்டே இருக்கிறோம், அது ஓடிக்கொண்டே இருக்கிறது. அந்த யோகம் என்ற நிலை, அதனுடைய வட்டத்திற்குள் நாம் எப்போ போறோம் அப்படின்னு காத்து கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு வித்தியாசமான மாதமாக, ஒரு மறுமலர்ச்சி கொடுக்கக்கூடிய மாதமாக அமைந்திருக்கின்றது. உங்கள் ராசி நாயகன் கடகத்திலையும் கடக ராசி நாயகன் மிதுனத்திலையும் ரெண்டு பேரும் பரிவர்த்தனை பெற்று விளங்குகின்றார்கள். இப்ப ரெண்டு பேருமே உங்களுக்கு நல்லவர்களாக போயிட்டாங்க. பொதுவா பழைய காலங்கள்ல சொந்தங்கள்ல அப்படி நடக்கும். உன்னுடைய தங்கச்சி எனக்கு கொடு, என்னுடைய தங்கச்சி உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொண்டாமாத்து சம்பந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை அவங்க பொண்ணு அந்த வீட்டுக்கு வந்துடும், இந்த வீட்டு பொண்ணு அந்த வீட்டுக்கு போயிடும். இது கொண்டாமாத்து சம்பந்தம் அப்படிம்பாங்க. இரண்டு நல்லவர்கள் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்தாங்கன்னா ரெண்டு பெண்கள், ரெண்டு வீட்டு பெண்களும் ரொம்ப யோகசாலிகளாக இருப்பாங்க. என்னன்னா, எப்பா உன் தங்கச்சிக்கு நேற்று தச்செல்லாம் நான் கடைக்கு போனேன், ஒரு செயின் வாங்கி கொண்டு வந்தேன், நல்லா இருக்குதான்னு பார்த்து போய் பார்த்துட்டு வா, பார்த்து சொல்லுப்பா அப்படிம்பான்.
ஓ என்னையா நீ சொல்கிற, உன் தங்கச்சிக்கு நான் ஏற்கனவே வைர மூக்குத்தி வாங்கி கொடுத்தேன்யா, வைரத்தோடு வாங்கி கொடுத்துருக்கேன் அப்படிம்பாங்க. இப்படி பெருமை கொள்வதில், அதாவது உன் தங்கச்சிக்கு என்னுடைய மனைவின்னு சொல்லாமல் உன்னுடைய தங்கச்சிக்கு நான் இப்படி வாங்கி கொடுத்துருக்கிறேன் அப்படிம்பாங்க. அதில் ரெண்டு பேரும் போட்டி போட்டு ஜெயிப்பதில் அப்போ குடும்பம் வந்து விருத்தியாகும், விளங்கி வரும். அது வந்து சூரியனை போல் பிரகாசமாக பொருந்தி விளங்கக்கூடியதாக அமையும். இரண்டு நல்லவர்கள், ரெண்டு ஆண்களும் நல்லவர்கள், ஆகையினால நல்ல சம்பந்தம். அதனாலே ரெண்டு பேரும் அழகு பார்ப்பதில் கெட்டிக்காரங்க, அப்படி இருப்பாங்க. அப்ப இங்கே அழகு பார்ப்பதை விட நான் என் தங்கச்சிக்கு நீ செஞ்சதை விட உன் தங்கச்சிக்கு நான் எவ்வளவு பண்ணியிருக்கேன் பத்தியா அப்படிம்பாங்க. இதுதான் அந்த போட்டி. இந்த போட்டியிலே இரண்டு குடும்பங்களும் உற்சாகத்திலே துள்ளி குதித்து விளையாடும். அங்கே சண்டை என்பது வராது. அப்படிப்பட்ட ஒரு காலங்கள்லாம் இனிமேல் பார்க்கறது ரொம்ப கஷ்டம். அதுபோல நான் என்ன சொல்ல வரேன்னா, இரண்டு நல்ல கிரகங்கள் பரிவர்த்தனை, அதாவது நல்லா யோசிக்கணும், ரெண்டு பேரும் கெட்டவர்களாக இருந்து விடக்கூடாது. பரிவர்த்தனை ராஜயோகம் என்று ஒரு கணக்கு வரும், எல்லா ஜாதகங்கள்லையும் பொதுவாக வரும். அந்த ரெண்டு பரிவர்த்தனை பெற்ற கிரகங்களும் அந்த லக்கணத்திற்கு யோகாதிபதிகளாக இருக்க வேண்டும், அல்லங்கில் ராசிக்காவது யோகாதிபதியாக இருக்கணும். ரெண்டுமே இல்லை அப்படின்னு சொன்னால், ரெண்டு முரடர்களாக இருந்துச்சுன்னு சொன்னால், இப்போ உன் தங்கச்சியை போட்டு நான் அடிச்சிட்டேயா அப்படி, அதாவது இங்கே ஒரு அடி விழுந்துச்சுன்னா அங்கே இந்த இவனுடைய தங்கச்சிக்கு ரெண்டு அடி விழும், இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கும். அப்போ ரெண்டு முரட்டுத்தனமான குடும்பங்களில் பெண்கள் வாழ்க்கைப்பட்டு சிக்கி சீரழிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆக கிரகங்கள் நல்ல கிரகங்கள், சுபக்கிரகங்கள் பரிவர்த்தனை பெற்றிருந்தால்தான் ராஜயோகம். அதான் பரிவர்த்தனை ராஜயோகம்னு பேர். அந்த நல்லவர்கள் பரிவர்த்தனை பெற்றிருக்கின்ற காரணத்தினால உங்களுக்கு வந்து இந்த மாதத்துல வந்து அதைத்தான் சொன்னேன், உங்களுக்கு முக்கியமான மாதம் அப்படின்னு சொன்னேன். நிறைய அலைச்சல்கள் இருக்கும், போக்குவரத்து நிறைய அலைச்சல்கள், மக்களை சந்திக்கக்கூடிய தன்மை, தொழில் வகையாக, வியாபார வகையாக, உத்தியோக நிமித்தமாக பல இடங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கின்றது. அதுவும் ஜாலியாக போயிட்டு வருவீங்க. மற்ற ராசிக்காரங்கன்னா சங்கடப்பட்டு போயிட்டு வந்துகிட்டு இருப்பாங்க, நீங்கள் ஜாலியாக போயிட்டு வந்துகிட்டு இருப்பீங்க. மாநிலம் விட்டு மாநிலம் கூட போய் வியாபாரத்திற்காகவும் தொழிலுக்காகவும் ஆர்டர் எடுக்கிறதுக்கு செய்கிறதுக்கு இந்த மாதிரி போவீங்க. உங்கள் ப்ராடக்டை போய் அறிமுகப்படுத்துறதுக்காக கூட போவீங்க. வெற்றி வாய்ப்பு தேடி வரும். அதுதான் இந்த இரண்டு கிரகங்கள் நல்ல கிரகங்கள் பரிவர்த்தனைன்னு சொன்னேன். வெற்றி கிடைப்பது முக்கியம், அலைச்சல் முக்கியம் அல்ல, வெற்றி கிடைப்பது முக்கியம். சந்தோஷம். மற்றவர்கள் சங்கடப்பட்டு அலைவார்கள், நீங்கள் சந்தோஷமாக அலைவீர்கள், ஜாலியாக போயிட்டு வருவீங்க. அதான் ஜாலியிலே, அதாவது கடமையிலும் ஒரு ஜாலியாக போயிட்டு வரக்கூடிய ஒரு தன்மை உங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். அது இந்த ரெண்டு கிரகங்களும் ரொம்ப ராஜயோகத்மாத்தோடு விளங்குகின்றார்கள். ஆகையினால பொன்னும் பொருளும் மணியும் தேடிக்கொண்டு வந்து வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய காலம் இந்த ஆகஸ்ட் மாதம். ராசி நாயகன் இரண்டாம் இடத்தில் சூரியனோடு சேர்ந்ததனால கேந்திர ஆதிபத்திய தோஷம் விலகியது.
ஆதிபத்திய தோஷம் இருந்துச்சுன்னு சொன்னா அது படுதோல்வியாக போயிடும். புதன் தனித்து நின்றால் சுபர், சுபரோடு சேர்ந்தாலும் சுபர், அசுபரோடு சேர்ந்தால்தான் அவர் அசுபர். உங்களுடைய நாயகன் அசுபராக மாறணும், மாறினா தான் உங்களுக்கு யோகம். சுபராக இருந்து விடக்கூடாது. அதாவது ஜாதகத்தில் எல்லாமே சுபர் சுபர் சுபர்னே ஓடிக்கிட்டு இருக்கக்கூடாது. சில சமயம் சுபராக இருக்கிறதே கெடுதலாக போயிடும். ராசி நாயகன் கேந்திர ஆதிபத்திய தோஷம் பெற்றவன் அசுபரோடு சேரும் பொழுதுதான் உங்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்கும். அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கூட உங்களுக்கு இப்ப எடுத்த காரியங்கள் உடனே முடிந்துவிடும். இந்த காரியங்கள் வந்து அலைச்சலை உண்டு பண்ணாது. 5-6 தடவை எப்படி அலைய வேண்டியிருக்குமையா, பார்த்து போயிட்டு வா. இப்போ முதல் தடவை போகிற, போய் அனுபவப்பட்டு வா, அடுத்து எத்தனை தடவை போடணும், போய் வேலையை முடி அப்படின்னு சொல்லி விடுவார். நீங்கள் போன உடனே முடிஞ்சிடும் உங்களுக்கு. ஏனென்றால் உங்கள் யோகம் அங்கே போய் நிற்கும். அந்த சூரியன் அங்கே இருக்கின்றார், 2ஆம் இடத்தில் இருக்கின்றார், வலுவாக இருக்கின்றார், புதன் வலுவாக இருக்கின்றார், வக்ராஸ்தமனத்தோடு இருக்கின்றார். ஆகையினாலே நீங்கள் எடுக்கின்ற காரியம் எடுத்த உடனே முடியக்கூடிய மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம். தொட்டது தொலங்கும் விளங்கும் விருத்தியாகும். பொன் பொருள் சேர்க்கைகள் வீட்டுக்கு வந்து சேரும். சில பேருக்கு நிலபுலன்கள், சில பேருக்கு வீடு வாங்கக்கூடிய யோக அமைப்பெல்லாம் இந்த மாதம் அமைந்திருக்கின்றது. அதே புதன் 4ஆம் இடத்துக்கும் சொந்தக்காரன். 4ஆம் இடத்துல உள்ள கேதுவை குரு பார்த்துருக்காரு. இங்கே கேது இருக்கிறாரேன்னு யோசிக்க வேண்டாம், குரு பார்த்துருக்கார். ஆகையினாலே ராசி நாயகன் 4ஆம் இடத்திற்கு 11ஆம் இடத்துல நிலபுலன்கள் வாங்கக்கூடிய யோகம், அல்லங்கில் அதற்கு அடித்தளம் அட்வான்ஸ் போடக்கூடிய கட்டமாக கூட இந்த மாதம் சில பேருக்கு அமைந்துவிடும். கேது உட்கார்ந்திருக்கிறாரு, கவலைப்பட வேண்டாம். கேது இப்போ உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுப்பதில் தான் இருக்கிறார், கெடுக்க மாட்டார். தாய் நலம் சிறப்படையும், வீடு நலம் மேம்பாடு அடையும், குடும்பத்தில் உள்ளவர்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பல காலம் தொல்லை துயரங்களை அனுபவித்து வந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இது வந்து ஒரு விடிவு காலம் என்றே சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு யோக மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கின்றது. ரெண்டு குடையவன் தனம் குடும்ப வாக்குஸ்தானாதிபதி ஆகிய சந்திரன் ராசியிலே போய் உட்கார்ந்திருக்கிறார். இதுவரைக்கும் உங்களை ஒரு பெண்ணும் ஏறெடுத்தும் பார்க்காத ஒரு நிலை கூட இருந்திருக்கலாம். இந்த மாதத்துல திடீர்னு பார்ப்பாங்க, எப்படிடா என்னடா இது நம்மளை இப்படி அதிசயமாக பார்க்குறா, உங்களை தாங்க சார், உங்களை தான் பார்க்க வந்தேன் அப்படிம்பா. நம்மளுக்கும் இவளுக்கும் சம்பந்தம் இல்லையே, நம்மளை எதுக்கு தேடி வந்திருக்கிறாங்கிறது போல் அந்த அளவுக்கு இந்த யோகம் வேலை செய்யும். ரெண்டுக்குரிய சந்திரன் ராசியிலே இருக்கின்ற காரணத்தினாலே, மேலும் பரிவர்த்தனைன்னு வேற சொன்னேன். ஆகையினால பெண்கள் மத்தியிலே, சமுதாயத்தின் மத்தியிலே உங்களுடைய மதிப்பு மரியாதை உயர்ந்து காணப்படும். குடும்பம் மேம்பாடு அடையும். மூன்றுக்கு அதிபதியாகிய சூரியன் 2ஆம் இடத்துல தைரியம் வீரியம் பராக்கிரம் சிறப்பாக இருக்கும். சென்ற விடமெல்லாம் சிறப்பு. கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்புன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப நீங்க போய் இருக்கிற இடம் பூரா உங்களுக்கு சிறப்பாக காணப்படும். நல்லவன் எங்க போய் இருக்கிறானோ அங்க சிறப்புகள் அந்த நல்லவருக்கு வந்து சேர்ந்து விடும். அதுல பல பேர் உங்களை ஒரு மாதிரியா பார்த்தாலும் பெரும்பான்மையான ஆட்கள் வந்து உங்களுக்கு வரவேற்பை கொடுப்பார்கள், மதிப்பை கொடுப்பார்கள், உங்கள் மதிப்பை உயர்த்தி காட்டுவார்கள். அப்படிப்பட்டதாக அமையும். 5 12 கதிபதியாகிய சுக்கிரன் ராசிக்கு 3ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்றார். பூர்வ புண்ணியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வீடு, அந்த வீட்டினுடைய சமாச்சாரம் 3ஆம் இடத்துல போய் சுக்கிரன் சூனியம் அடைஞ்சிருக்கிறதுனால அது ராஜயோகமாக விழும். அஞ்சுக்குரிய 3ல மறையப்படாது. மறைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா கிடைக்க வேண்டிய அந்த பூர்வ புண்ணிய பங்கு கிடைக்காமல் போய்விடும். மறைந்தவன் கெட்டு விட்டான், மறைந்தவன் கெட்டவன். அப்ப கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். மறைந்தவன் கெட்டதனாலே அதிலிருந்து வரக்கூடிய பங்குகள் தைரியமாக கண்டிப்பாக வந்து சேரும். என்ன 12ஆம் இடத்துல அந்த சுக்கிரனுடைய இன்னொரு வீட்டில் செவ்வாய்ங்கிற கிரகம் உட்கார்ந்து இருக்கிறாரு. ஆகையினாலே அங்கே சில குழப்பங்கள், சில பிரச்சனைகள் வந்து, அதாவது கலகம் பிறந்தால்தான் நீதி கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதுபோல சிறிய கலகம் ஒன்று உண்டு, வந்து சேரும். வந்து சேர்ந்து அது தீர்த்து வைக்கப்பட்டு கிடைக்க வேண்டியது கிடைக்கும். குடும்பத்தில் பிள்ளைகளுக்குடைய செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே ஏற்படும். அதே சமயத்தில் வரவுகள் அதிகமாக இருக்கும். பிள்ளைகளால் பிரச்சனைகள் இந்த காலத்தில், இந்த காலகட்டத்தில் வராது. 6க்கும் 11க்கும் அதிபதியாகிய செவ்வாய் உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. அவர் சும்மா இல்லை, 7க்கும் 10க்கும் உடையவரோடு சேர்ந்து இருக்கிறார். இதுல என்ன அப்படின்னு சொன்னா, நண்பர்கள், மனைவி, கூட்டாளிகள், உடன் பிறந்தவர்கள், பங்காளிகள், பகையாளிகள் எல்லாம் இதுல வந்து சேரும். அந்த ரெண்டு கிரகம் சேர்ந்துருக்கு இல்லையா? சில ராசிகளுக்கு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா யோகம். உங்க ராசிக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா நல்லது இல்லை. உங்களுடைய நடவடிக்கை முதல்ல சொன்னேன், சபலம்னு சொன்னேன். இதுல ஒரு பெண் சபலம் என்பது உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக வந்து சேருது. அது யாரு? எதிரி அனுப்பிய பெண். அதனால கவனமா இருங்க. உங்ககிட்ட வந்து ரொம்ப உறவாடி சிநேகிதம் கொள்ளக்கூடிய அளவிற்கு வந்து சேரும். நீங்கள் சபலத்தில் விழுந்து விட்டால் உங்களை அவள் வெற்றி கொள்வாள், எதிரி வெற்றி கொள்வார் அப்படின்னு அர்த்தம். ஆக அதில் போய் மாட்டிக்கிடாம பார்த்துக்கங்க. அழகு சுந்தரியாக இருக்கலாம், பேச்சு குடும்ப போர்ல பேசலாம், எப்படி வேணாலும் வரலாம். 7 10க்கு உரியவன் 6 11க்கு உடையவனோடு சேர்ந்து இருக்கிறார். இது நல்லது அல்ல. அதாவது எல்லாம் அதிகமான யோகம், ராஜயோகம் வந்து சேரும் பட்சத்துல ஒரு அண்டா நிறைய பால்ல ஒரு துளி விஷம் விழுந்தது போல. விஷம் விழுந்துச்சுன்னா அண்டா நிறைய உள்ள பால் அத்தனையுமே வேஸ்ட் ஆயிரும். அதனால ரொம்ப கவனமாக இருங்க. இந்த சபலம் என்பது இந்த மாதம் மட்டும் வேண்டாம்.
இதன் மூலமாக மனைவிக்கும் உங்களுக்கும் சண்டை வந்துடும், குடும்பம் ரெண்டாகி விடக்கூடாது. அதே போல கூட்டணி சேர்ந்து நடத்தக்கூடியவர்கள், தொழில் வியாபாரம் செய்து நடத்தக்கூடியவர்களுக்கும் ஒரு சிக்கல் இருக்கிறது. கூட்டணியிலே உள்ளவர்கள் வந்து உங்களுக்கு குழப்பத்தை உண்டு பண்ணி உங்களுக்கு சேர வேண்டிய பங்கை நாசுக்காக மறைக்க பார்ப்பாங்க. அதனால ரொம்ப கவனமாக இருங்க. கவனமாக இருந்து தட்டி கேட்கும் பொழுதும் அந்த கூட்டணி உடையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினால கூட்டணி உடைந்தாலும் பரவாயில்ல, உங்களுடைய சேர வேண்டிய பங்கு அங்கே போயிடக்கூடாது. நீங்கள் ஏமாந்த பழப்பா போயிடக்கூடாது இல்லையா? ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து 12 இருக்கிறாங்க. ஆகையினால ஏமாந்தவர் யாரு அப்படின்னா உங்களை கொண்டு போய் விட்டுரும் கணக்கு. அதைத்தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இந்த இடத்துல கடினமான ஒரு கட்டம், சத்திய சோதனைன்னு கூட வச்சுக்கலாம். இந்த சோதனை கட்டத்தில் சபலத்திற்கு மட்டும் இடம் கொடுக்காமல் விட்டு விட்டால் நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க, அவ்வளோ. இதுதான் முக்கியம். நண்பர்கள் மூலமாக கூட வரலாம், அந்த பெண் கூட்டாளி மூலமாக கூட வரலாம். பங்காளி பகையாளி என்று எப்பயுமே மிதுன ராசிக்கு வந்து பங்காளி பகையாளி தான். நீங்க ஆயிரமே நல்லது செய்யுங்க, அப்போ கூட உங்களுக்கு விஷத்தை தான் கக்குவாங்க அவங்க. காரணம் 6, 11 கூடைய செவ்வாய் எதிரி எப்பயுமே. சகோதர காரகனே உங்களுக்கு எதிரியாகத்தான் இருக்கின்றான். ஆகையினாலே எப்பயுமே இந்த ஜென்மத்தில் வந்து மிதுன ராசி மிதுன லக்கணத்துல பிறந்தாச்சுன்னு சொன்னா பங்காளி பகையாளி தான். நீங்க நல்லா ரொம்ப ஒற்றுமையாக தான் இருக்கிறீங்க அப்படி இப்படின்னு என்ன சொன்னாலும் சரி, எங்கேயோ ஒரு இடத்துல போய் முட்டி நிற்கும். நீங்க ஏமாந்ததாகத்தான் இருக்குமே தவிர பங்காளிட்ட நீங்க ஏமாந்து போயிருவீங்க. ஆகையினாலே அதுவும் இந்த ஆகஸ்ட் மாசத்துல வந்து குருவும் சேர்ந்து செவ்வாயோட உட்கார்ந்து இருக்கிறாரு. ரொம்ப ரொம்ப முழிச்சிருங்க, கவனத்தோடு இருங்க. சொல்லுவாங்க இல்லையா, கண்ணுல விளக்கண்ணு விட்டு பார்த்துக்கிட்டு இருக்கோம்ப்பா அப்படிம்பாங்க. இந்த விளக்கண்ணுன்னு சொன்னால் அந்த கண் வந்து அது அந்த அளவுக்கு சுறுசுறுப்பாக இயங்கும். கண் இமைக்காமல் பார்த்துக்கிட்டு வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேங்கிறதுக்காக நான் விளக்கண்ணை விட்டு தானே கொஞ்சம் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிம்பாங்க. அந்த காலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க அந்த மாதிரி. அதுபோல் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்கள். வாழ்க்கை எப்பயுமே வெற்றி பெறும் பொழுதும் உயர்வு பெறும் பொழுதும் எதிரி சும்மா இருக்க மாட்டான். ஏதாவது ஒரு கல்லை கொண்டு எறிவான். அந்த கல் என்பதுதான் இங்கே அந்த பெண் அப்படின்னு சொல்லக்கூடியது. குடும்பத்தையே சீர்குலைக்கக்கூடிய வகையில் அந்த வந்து சேர்ந்துரும். ரொம்ப ரொம்ப கவனம் வேணும். ஏன் போக்குவரத்துல கூட உங்களுக்கு சிக்கலை உண்டு செய்யலாம். 10ஆம் இடத்துக்கு சொந்தக்காரன் தானே. 10ஆம் இடத்துல ராகு வேற இருக்கு இல்லையா, சரம். அந்த சரம் அதாவது எப்பயுமே பம்பரம் போல கால் சுத்திக்கிட்டே இருக்கும். நீங்கள் இந்த மாதம் பம்பரமாக சுத்திக்கிட்டு தான் இருப்பீங்க. ஆகையினாலே இந்த எந்த இடத்துல இருந்து உங்களுக்கு அது வருது, மனசு உள் மனசு எப்பயுமே சொல்லிடும் இது சரியில்லை அப்படின்னு சொல்லும். அந்த முதல் குரல் எதுவே அதுதான் மனச்சாட்சி. அந்த உள்மனம் ஆழ்மனம் வந்து சொல்லும் பொழுது உடனே செவி சாய்க்கணும், பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டேன்னு சொன்னால் கவுந்தின்னு அர்த்தம். அதுதான் முக்கியமான விஷயம் சமாச்சாரம். சரியா? அதே போல 8க்கும் 9க்கும் அதிபதியாக சில நண்பர்கள் வந்து இந்த இடத்துல இருந்து உங்களை கலண்டு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. செவ்வாயோடு சேர்ந்ததனால குரு செவ்வாயோடு சேர்ந்ததனாலையும் 12ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினாலையும் 6ஆம் இடத்தை தான் ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. செவ்வாயும் குரு 6ஆம் இடத்தை தான் பார்க்குறாங்க. ஆகையினால இந்த காரணத்தை கொண்டு சில நண்பர்கள் உங்களுக்கு துரோகம் விளைவிக்கக்கூடிய நண்பர்களாகவும் இருப்பார்கள். இந்த காலகட்டத்தில் அவர்கள் உங்களை விட்டு கலண்டு விடுவார்கள். கலண்டு போகிறது நல்லதுதான். ஒரு மாதம் 2 மாதம் வேதனையாக இருக்கும், பிறகு அதுக்கப்புறம் சரியாக போயிடும். ஆரம்பமே அந்த மாதிரி கண்டுபிடிச்சு போகிறது நல்லது. நிலையான நண்பர்கள் எந்த காலகட்டத்திலும் விலக மாட்டார்கள். இந்த மாதத்தில் புதிதாக சேரக்கூடிய நண்பர்களும் நிலைக்க மாட்டார்கள். அதையும் சொல்லியிருக்கேன். இந்த மாதத்தில் புதிதாக ஒரு நண்பன் ஒரு நண்பி வருகிறாள்னு சொன்னால் அதுவும் நிலையாது, நிலைக்காது. கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். 8 9 அதிபதியாகிய சனி 9ஆம் இடத்துல ஆட்சி மூல திரிகோணமாகி வக்கரமாகி சூன்யமாயிருக்கிறான். ஸோ தோப்பனார் வழி அப்படின்னு சொல்லக்கூடியதில் இது வரைக்கும் ரொம்ப தடையாக இருந்ததே தோப்பனார் கூட்டங்கள் தான் உங்களுக்கு தடையாக இருந்தாங்க. அட்டமச்சில்ல படாத பாடு பட்டிருப்பீங்க, கேவலப்பட்டிருப்பீங்க, வெந்து நொந்து நூடுல்ஸ் ஆயிருப்பீங்க. அது பூராமே தோப்பனார் பங்காளி வகை கூட்டங்கள் தான் உங்களுக்கு துரோகத்தை செய்தார்கள். அதனால் தான் அவமானப்பட்டு நின்னீங்க. இப்பத்தான் கொஞ்சம் விலகுது, அது பீடை விலகுது, கலித்திரை விலகுது. விலகி வரும் பட்சத்தில் இன்னும் அறகுறை சொச்ச நச்சம் இருக்குது அந்த விஷம், அவைகளும் வெளியே போகணும். அது இப்போ இந்த மாதத்தில் அல்ல, இந்த மாதத்தில் கொஞ்சம் விஷம் தாக்குதல் இருக்கிறது, கவனமாக இருங்கன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். கேர்ஃபுல்லாக இருந்துக்கங்க. வாழ்க்கையில் இந்த மாதம் நிறைய சந்தர்ப்பங்கள் உங்களை தேடி வரும் முன்னேறுவதற்கு. வாழ்க்கையில் விளக்கேற்றக்கூடிய வகையிலே சில அமைப்புகள் நிறைய வருகிறது. உத்தியோகம் பார்க்கின்றவர்களுக்கு கூட பணிச்சுமை அதிகமாகத்தான் இருக்கும். சக ஊழியர்களுடைய பணியையும் சேர்த்து நீங்க பார்க்க வேண்டியிருக்கும். இது அந்நிய ஜாதி அந்நிய மதத்தை சேர்ந்தவங்க, அதனால பார்க்கறதுனால தப்பு இல்லை. அவங்களுக்கு நீங்க உதவுறதுனால தப்பு இல்லை. உங்களுடைய உடல் உழைப்பை கொடுக்குறீங்க, வேலையை செஞ்சு கொடுக்குறீங்க, தப்பில்லை. சில சமயங்கள் அவளுக்கு உதவும் செய்ய வேண்டியிருக்கும், பண உதவி. அந்த உதவி உங்களுக்கு பல புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்கும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு அது பிற்காலத்திலே வந்து அந்த புண்ணியம் வந்து சேரும். ஒரு முறை இந்த ஆடி மாசம்ங்கிறதுனால அமாவாசை கழிஞ்ச பின்ன அந்த ஆகஸ்ட் மாசத்துல குறிப்பிட்ட தேதிகள் இருக்கு. அந்த தேதியில ஏதாவது ஒரு தேதி உங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வருவது ரொம்ப ரொம்ப முக்கியம், நல்லதாகும். இந்த தேதியையும் முதல்ல சொல்றேன், குறிச்சுக்கோங்க. 1, 2, 4, 7, 8, 17, 19, 20, 22, 31. இந்த தேதிகளில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத, ஆகஸ்ட் மாதம் என்ன செய்ய வேண்டும் என்ன செய்யப்படாது அப்படிங்கிறத தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவை போய் பாருங்க. இந்த தேதிகளில் அதில் என்ன சொல்லியிருக்கிறனோ அதன்படி கொஞ்சம் நடந்துக்கங்க. அதே தேதிகளில் ஏதாவது ஒரு தேதி உங்கள் குலதெய்வத்திற்கு சர்க்கரை பொங்கலிட்டு அங்கே உள்ளவருக்கு நிறைய சப்ளை பண்ணிட்டு அர்ச்சனை செஞ்சுட்டு வாங்க. வந்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதத்தில் பல துன்பங்கள் விடுபடும், நிறைய இன்பங்கள் உங்களை வந்து சேரும். அப்படிப்பட்ட மாதமாக அமைந்திருக்கின்றது. கையில் கிடைக்கிற சந்தர்ப்பத்தை விட்டு விடாமல் பாதுகாத்து கொள்ளுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல பெண்களை பொறுத்த மட்டில் இந்த மாதத்தில் வந்து உங்களுடைய பிரச்சனைகளை தீர்மானத்துக்கு கொண்டு வரக்கூடியதாக இந்த பிரச்சனை இது இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. உங்களுக்கும் அலைச்சல் திருச்சல் அதிகமாக இருக்கும். சுபகாரியமாக சில நிறைய அலைச்சல்கள் வந்து சேரும். குடும்பத்தில் உங்களுடைய பிள்ளைகளுக்கு கூட சுபகாரியம் நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு தேடி வருகின்றது. அதாவது மிதுன ராசியில் பிறந்த பெண்களுக்கு உண்டான பலன்களில் உங்கள் பிள்ளைகளுக்கு, அதாவது மிதுனத்திலே ராசியிலே பிறந்த பெண்களுடைய பிள்ளைகளுக்கு, அந்த திருமண வயசில் உள்ளவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சுபகாரிய பேச்சுக்களுக்காக நீங்கள் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் போய் வர வேண்டியிருக்கும். கோவில் குளங்களுக்கும் சென்று வர வேண்டிய ஒரு பாக்கியம் இருக்கின்றது. பெரியோர்களிடையே ஒரு நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கின்ற ஒரு மாதம். அந்த ராசியிலேயே சந்திரன் இருக்கின்ற காரணத்தினால தாய் வீட்டு சீதனம் என்பது வந்து இந்த மாதம் உங்களுக்கு ஏதோ ஒரு ரூட்ல வந்து சேரும். அது சில சமயங்களில் உங்களுக்குடைய பங்காக கூட எதிர்பார்க்காத விஷயத்தில் உங்களுக்கும் ஒரு பங்காக அந்த உங்கள் அம்மா வீட்டிலேருந்து சில அந்த தாய் வீட்டு சீதனம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பங்கு வந்து சேரக்கூடிய, எதிர்பாராத விதமாக வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. நாலுக்குடைய புதனும் ஒன்றுக்குடைய புதனும் ரெண்டாம் இடத்துல சூரியனோடு இருக்கின்ற காரணத்தினால அந்த தாய் வீட்டு சீதனம் தேடி வரக்கூடிய காலகட்டம். ரெண்டுக்குரிய சந்திரன் தான் ராசியில இருக்கின்ற காரணத்தினால முகப்பொலிவும் அழகும் தேஜஸும் பெறுவீர்கள். மூன்றுக்குடைய சூரியன் ரெண்டிலே இருக்கின்ற காரணத்தினாலே குடும்ப உறுப்பினர்களில் வித்தியாசமாக, அதாவது நீண்ட நாளைய சந்திப்புக்கு பின் ஏற்பட்ட ஒரு நண்பர் வந்து உங்கள் வீடு தேடி வந்து சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். அவர் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு சுப செய்தியை கொண்டு வந்து சேர்ப்பார். 5 12க்கு உடைய சுக்கிரன் வந்து மூன்றாம் இடத்துல சூனியத்தோடு இருக்கின்ற காரணத்தினால குழந்தைக்கு வந்து சில ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு பின்ன சரியாகிவிடும். அதே போல் குழந்தைகளுக்கு வயது வந்த பிள்ளைகள், கல்லூரியில் படிக்கிற பிள்ளைகளுக்கு வந்து கொஞ்சம் உங்களுடைய கவனத்தில் அந்த பிள்ளைகளை வைத்திருங்கள், அது கொஞ்சம் நல்லது. 6 11க்குடைய செவ்வாய் 12ஆம் இடத்துல வியாழனோடு கூடி இருக்கின்ற காரணத்தினால உங்களுடைய சகோதரர்களோடு நீங்கள் சண்டை போடக்கூடிய ஒரு கட்டம். அந்த சண்டையை மேக்சிமம் நீங்கள் தவிர்க்க பாருங்க. மௌனம் நல்லது. சண்டை போடாமல் பார்த்துக்கங்க. சண்டை போட்டால் அதெல்லாம் அந்த பின்னால் வந்து கொஞ்சம் பாதிப்பை கொடுக்குங்கிறதுனால சண்டையை தவிர்க்க பாருங்கள். அதே போல் கூட பிறந்த சகோதரியினால் அவ்வளோ ஒன்றும் பிரச்சனை இருக்காது. சில குடும்பங்களில் உடன் பிறந்த சகோதரர் இருக்க மாட்டாங்க, சகோதரிகள் மட்டும் இருப்பாங்க. சகோதரிகள் மூலமாக பிரச்சனைகள் வருவதற்கு அவ்வளோ வாய்ப்பு இல்லை. கடன் பிரச்சனைகள் எப்போ இந்த காலகட்டத்தில் அவ்வளவாக தாக்கீது இருக்காது. கடன் கட்டுக்குள் இருக்கும், நோய்கள் கட்டுக்குள் இருக்கும்.
வெளிவட்டார தொடர்புகள் உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய உடன் பிறந்த சகோதரனுக்கு நீங்கள் எவ்வளவோ உதவி செஞ்சிருப்பீங்க. இருப்பினும் இந்த காலகட்டத்தில் வந்து பிரச்சனை வந்து வேற ரூபத்தில் வரக்கூடியதாக இருக்கின்றது. இதை வந்து கொஞ்சம் அமுக்கிறது பாருங்கள். அதாவது சண்டை வந்து வராமல் அது விலகுவதற்கு பாருங்கள். மௌனம் நல்லது. 7 10க்குரியவர் அந்த செவ்வாயோடு சேர்ந்திருக்கின்ற காரணத்தினால நீங்கள் போடுற சண்டையினால உங்கள் குடும்பத்துக்குள்ள உங்கள் ஒற்றுமை குறைவுகள் குறையக்கூடிய ஒரு வாய்ப்பாக வந்து சேர்ந்துருங்கிறதுனால உங்கள் மாமன் மாமியிடையே வந்து சில மரியாதை குறைவு ஏற்பட்டு விடுங்கிறதுனால அந்த சண்டை போடாமல் பார்த்துக்கங்க. 8 9க்கு அதிபதியாகிய சனி பகவான் 9ஆம் இடத்துல ஆட்சி மூலத்திரிகோணமாகி வக்கரமாகி இருக்கின்ற காரணத்தினால இந்த பெரும்பாலும் மறைமுகமான தாக்கீதுகள் எல்லாமே விலகிவிட்டது. இனி உங்களுடைய பயணம், பெண்களுடைய உத்தியோகம் இவைகள் எல்லாம் இந்த சிறப்புகள் இருக்கிறது. படிச்சுமை குறையும். மேலதிகாரியினுடைய நல்ல மதிப்பை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். சம்பள உயர்வு இந்த மாசத்தில் இல்லை, அடுத்த மாதம் எதிர்பார்க்கலாம். அடுத்த மாசத்துல எப்படி இருக்குன்னு கிரகங்க அமைப்புங்கிறத பொறுத்து பார்ப்போம். பெரும்பாலும் அலைச்சல் திருச்சல்களை அதிகமாக வச்சுக்கிடாமல் இரவு பயணத்தை தவிர்த்து பகல் பொழுதில் அலைகிறார் போல வச்சுக்கோங்க. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு பெண்களை பொறுத்த மட்டும் சுகமான வாழ்க்கையாக ஓடிக்கொண்டிருக்கும். பங்காளிகள் உள்ள பிரச்சனைகளை மட்டும் சமாளித்துக் கொள்ளுங்கள். குடும்ப ஒற்றுமை வந்து கொலையாமல் நல்லபடியாக இருக்கின்றது. அதே போல பெண்களுக்கு வந்து இந்த மாசத்துல வந்து ஆகஸ்ட் 1, 3, 7, 8, 13, 16, 19, 22, 24, 26, 31 இந்த தேதிகளில் பெண்கள் நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஆகஸ்ட் மாதம் என்ன செய்ய வேண்டும் என்ன செய்யப்படாது அப்படிங்கிறத ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அதை கொஞ்சம் போய் பார்க்காதவங்க பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் இந்த தேதிகளில் நீங்கள் அதன்படி செஞ்சு நடந்துக்கங்க. குறிப்பாக இந்த தேதிகளில் ஒரு தேதியில் குலதெய்வ வழிபாடு கட்டாயம் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.